வணக்கம் மக்களே, என் பெயர் Philomen. நான் திருச்சி ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் சீனிவாசனின் அட்டூழியம் சம்பந்தமாக நான் புகார் மனு அளித்திருந்தேன். வீடியோ பதிவை போட்டிருந்தேன். அந்த வீடியோ பதிவின் தொடர்ச்சி தலைப்பு என்னவென்றால், அரசாங்க அதிகாரிகள், அரசாங்க இயந்திரம், காவல்துறை நீதியின் பக்கமா அல்லது பண பலத்தின் பக்கமா? இதுதான் இன்றைய தலைப்பு. எனக்கு அது சந்தேகமின்றி பணம் பலம் பக்கம் என்று நான் இன்றைக்கு தீர்மானம் எடுத்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், நான் மேற்படி புகார் வந்து டிசம்பர் 12ஆம் தேதி சம்பந்தமாக நான் வீடியோ பதிவிட்டிருந்து முறையான புகார் டிசம்பர் 24ஆம் தேதி நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, அதாவது சிஎம் செல், டிஜிபி, காவல் ஆணையர், collector, consult jurisdiction inspector of police Palakkarai சம்பந்தப்பட்ட பிரச்சனை சம்பந்தமாக ஆதாரத்துடன் புகார் அளித்திருந்தேன். அந்த புகார் சம்பந்தமாக ஜிஓ எண் 11/6/1873 ஜிஓவின் படி ஒரு மாத காலக்கெடுவுக்குள் மேற்படி என் புகார் சம்பந்தமாக நடவடிக்கை அரசாங்க அதிகாரிகளாகிய DGP, commissioner of police Trichy, inspector of police Palakkarai, மாவட்ட ஆட்சியர், கலெக்டர் இவர்களெல்லாம் இந்த ஜிஓவின் படி, இந்த அரசாணையின் படி, மறுபடியும் சொல்கிறேன், அரசாணை எண் 11/6/1873 படி என் புகார் மீதான நடவடிக்கை ஒரு மாத காலத்திற்குள் எடுத்திருக்க வேண்டும். நான் புகார் கொடுத்து சரியாக கிட்டத்தட்ட 45-50 நாள் ஆகப் போகிறது. மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்தோ, காவல் தலைவரிடமிருந்தோ, காவல் ஆணையரிடமிருந்தோ எனக்கு ஒரு துண்டு சீட்டு கூட ஈவன் என்னன்னு என்று இதுவரைக்கும் கேட்கல. இதுலேருந்து அதிகாரத்தில் இல்லாத ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் சீனிவாசனின் பணம் எந்த அளவுக்கு அதிகார இயந்திரத்தையே தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறார் என்பது ஆதாரத்துடன் நிரூபணமாகிவிட்டது. காரணம், 50 நாளாக என் புகாருக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்தோ, சம்பந்தப்பட்ட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டிலிருந்தோ அல்லது காவல் தலைவரிடமிருந்தோ எந்த ஒரு நடவடிக்கையும் எனக்கு இதுவரை நாள் வரை எடுக்கப்படவில்லை. பாலக்கரை காவல் நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு சம்மன் போடப்பட்டது. அது முதலமைச்சர் தனிப்பிரிவிலிருந்து. கீழ் குறிப்பிட்டுள்ளவர்களிடம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதில் என்ன ஒரு விளையாட்டுன்னு கேட்டால், அது அவர் காவல்துறையினர் எனக்கு கொடுத்த சம்மன். இது இந்த சம்மனை பாருங்க. அந்த சம்மனில் நான் கொடுத்துருக்க புகார் யார் பேரில் கொடுத்துருக்கேன்னா, மாவட்ட செயலாளர் சீனிவாசனின் மனைவி வின்சிலா ஆனந்தி பேரிலும், மாவட்ட செயலாளர் சீனிவாசனின் பினாமி கைத்தடி சங்கரன் மனைவி வள்ளிக்கண்ணு மேலும் நான் புகார் கொடுத்திருந்தேன். ஆனால் இவர்கள் அழைப்பானை யார் பேரில் கொடுக்குறாங்க? சீனிவாசன் பேர்லையும் சங்கரன் பேர்லையும். புகார் கொடுத்தது ஒரு நபர், விசாரணைக்கு கூப்பிடுவது மற்றொரு நபர். இந்த லட்சணத்தில் இருக்க காவல்துறையினர், இந்த லட்சணத்தில் அரசு இயந்திரத்தை மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தனது பணம் பலத்தினாலே ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறார். அவர் பணம் பலம், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்ற பழமொழிக்கு ஆதாரம் இது. நான் புகார் கொடுத்தவருக்கு சம்மனே போடப்படவில்லை. சீனிவாசனும் சங்கரன் பேரும் சம்மன். ஆனால் இந்த தேதியில் நான் சுமார் 2.5 மணி நேரமாக பாலக்கரையில் காத்திருந்தேன். 2.5 மணி நேரமாக வள்ளிக்கண்ணோ, சங்கரன் மனைவி வள்ளிக்கண்ணோ, சீனிவாசனின் மனைவி வின்சிலா ஆனந்தியோ, சீனிவாசனோ, அது சங்கரனோ யாருமே வரல. என்னோட புகார் மீதான நடவடிக்கையை மேல் அதிகாரிகளை ஏமாற்ற நோக்கத்துடன் பாலக்கரை காவல்துறையினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்மன் எனக்கு எப்போ போடப்பட்டது? 20/1/2026. இன்னைக்கு தேதி என்ன? சம்மனுக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்மன் காவல்துறையினர் போட்டால் சாதாரண பப்ளிக் வந்தாகணும். ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர் சீனிவாசனின் மனைவியோ அவர் பினாமி சங்கரனின் மனைவியோ ஏன் சட்டத்துக்கு உட்படவில்லை? ஏன் சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறார்கள்? அவர்களுக்கு தனி சட்டம் உண்டோ? காவல்துறையினர் விசாரணையின் பேரில் அழைப்பாணை கொடுத்தால் அழைப்பாணைக்கு ஒவ்வொரு சிட்டிசனும் கண்டிப்பாக விசாரணைக்கு வர வேண்டும். இதுதான் சட்டம், இதுதான் ஜனநாயகம். ஆனால் அழைப்பாணை யாருக்கு கொடுத்துருக்காங்க? நான் புகார் கொடுத்த சீனிவாசனின் மனைவி வின்சிலா ஆனந்தி பேர்லையோ அல்லது சீனிவாசன் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் ஏடிஎம்கே பினாமி சங்கரின் மனைவி மேலேயோ சம்மன் போடப்படவில்லை இன்றைய தேதி வரை. கிட்டத்தட்ட 50 நாள் ஏன் சம்மன் போடலை? இது வந்து காவல்துறை அரசு அதிகாரி இயந்திரங்கள் சீனிவாசனின் கட்டுப்பாடில் பண பலத்தில் தான் இயங்கி வருகிறது என்று நான் இந்த பதிவின் மூலியமாக ஆதாரத்துடன் தெரிவிக்கிறேன். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, அதாவது டிஜிபி, காவல்துறை தலைவர், திருச்சி கமிஷனர் அவர்களுக்கும், பாலக்கரை இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் நாம் பணிந்து சமர்ப்பிப்பது என்னவென்றால், நான் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் மீதும் துறைரீதியான ஜிஓ 11/6/2018 படி 73 படி தாங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரி மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க நான் ஆளுநரிடமும் சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகளிடமும் தமிழ்நாடு முதலமைச்சரிடமும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களிடமும் நான் புகார் அளிக்க கடமைப்பட்டுள்ளேன். காரணம், 50 நாள் என் புகார் மீதான ஒரு துண்டு சீட்டு, ஒரு சின்ன துரும்பு கூட அதிகாரிகள் செய்யப்படவில்லை. அதிகாரிகளை செக்ஷன் சட்டம் 11/6/18 73 ஜீவோ படி எனக்கு அதிகாரம் இருக்குது. ஏனென்றால் அந்த ஜீவோ படி நான் என் புகார் மீதான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மேற்பட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரியின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மேற்படி ஜீவோ எனக்கு அதிகாரம் தருகிறது. ஆகினால் மேற்படி ஜீவோவின் படி நான் நடவடிக்கை எடுக்க நான் ஆயத்தமாகி இருக்கிறேன். இன்றைக்கே நான் சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது ஆளுநரிடமும் முதலமைச்சரிடமும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடமும் புகார் அளிக்க உள்ளேன். அது மாத்திரமல்ல, சட்டப்படியான நடவடிக்கை எடுக்காத பாலக்கரை காவல்துறையினர் மீது துறை ரீதியான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்பட வேண்டும். நான் கொடுத்த புகார் சம்பந்தமாக அவர் எந்த அழைப்பாணையும் கொடுக்கவில்லை. இதிலிருந்து பாலக்கரை காவல் நிலையம் சீனிவாசனின் பண பலத்தில் கட்டுப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைய நாள் வரை, இன்றைய தேதி வரை பல விதத்திலே சீனிவாசன் என்னை மிரட்டி வந்து கொண்டிருக்கிறார். காரணம், இந்த புகாரை நடவடிக்கை எடுக்க விடாமல் நான் பண்ணிவிட்டேன். என்ன செய்ய முடியும்? உன்னால் என்ன செய்ய முடியும்? நான் கேட்கிற விலைக்கு என்னிடமே சம்பந்தப்பட்ட சொத்தை விற்று விட்டு ஓடிவிடு என்று பலர் மூலியமாக என்னை மிரட்டி வருகிறார். நான் ஆதாரம் கொடுக்க தயாராக உள்ளேன். ஆகையினால் நான் இந்த புகாரை மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு என்று நான் கருதி பொதுமக்கள் வசம் இந்த புகாரை நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டுள்ளேன். அது மாத்திரமல்ல, மேற்படி புகாரை தமிழ்நாடு ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களிடமும் என் புகார் மனுவை நான் தபால் மூலியமாக அளிக்க உள்ளேன். அதிகாரத்துக்கு வராமலே தனது பணபலத்தை வைத்து அரசாங்க இயந்திரத்தை கட்டுப்படுத்துகிற சீனிவாசன் அதிகாரத்துக்கு வந்தால் கண்டிப்பாக திருச்சி மக்கள் யாரும் சாமானியர்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆகையினால் இந்த பதிவை ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்களுக்கும் இந்த பதிவை நான் இடுகிறேன். நன்றி, வணக்கம்.